வணக்கம். மாணிக்க வாசகர் அருளியிருக்கிற திருப்பள்ளியெழுச்சி ஒன்பதாவது பாடல். விண்ணகத் தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உனது ஒழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வந்திரு பெருந்துறையாய் உன் வழியடியோ கண்ணகத்தே நின்ற களிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. விண்ணகத்திலே மேல் உலகத்திலே இருக்கிற தேவர்களை கூட நீ விட்டு வைத்ததில்லை. அதாவது அவர்களையும் அளவாகத்தான் வைத்திருக்கிறாய். அவர்களாலும் உன்னை சரியாக அளந்து சொல்ல முடியாது. விண்ணக தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உனதொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. உன்னுடைய விருப்பப்படிதான் இந்த மண்ணகத்தில் பூமியில் எல்லா உயிர்களும் வாழுகின்றன. வந்திரு பெருந்துறையாய் வழியடியோ, வலிமையானவன் நீ. இரக்கம் காட்டுவது ஒரு பக்கம் என்றால் இரக்கம் காட்டுவதும் ஒரு பக்கம்தான். உன்னுடைய இன்னொரு பக்கம் இரக்கமும் காட்டுவாய், இரக்கமும் காட்டுவாய், ரெண்டும் நீதான். வழியடியோ, உன்னுடைய நீ காட்டுகிற வழியிலே எங்களுடைய அடிகள் காலடிகள் தொடர்கின்றன. நீ யாரு? கண்ணகத்தே நின்ற களிதரு தீனே. தேனு தேன் பாட்டில பார்க்கவே பிடிக்கும் இல்லையா? அதுதான் களிதரு தேனே, பார்க்கவே பிடிக்க வைக்கிற தேன் பாட்டிலே. ஏன் தேன் கெட்டு போகாது, மருத்துவ குணம் உடையது, ஆனால் இனிப்பானது. இனிப்பு மருத்துவர்களுக்கு எதிரிமா. இனிப்புன்னாவே மருத்துவர்கள் என்ன சொல்லுவாங்க? வேணாங்கம்பாங்க. ஆனா தேன் மருந்து மாதிரியும் உண்டு, மருந்து மருந்து குணம். அதனால களிதரு தேனே கண்ணகத்தே, கண்ணுக்குள்ளேயே இருக்கிற. வைரமுத்து கேட்பார், கண்ணுக்குள் நீ நூறு நிலவா இது ஒரு கனவா என்பார். கண்ணுக்குள்ளேயே இருக்கிற நீ சிவபெருமான் கண்ணகத்தே, எங்கேயுமே போறதில்லை, எப்பவுமே என் கூடவே இருக்க. கடலமுதே, கடல்ல அமுதம் இருக்குமா? ஆமா, பார்க்கடலை கடைந்தால் அமுதம் வந்தது. கடல்ல கடல்ல உப்பு தான் இருக்கும், ஆனா சிவபெருமான் இருக்கார். இனிப்பான உப்பு யாரு? சிவபெருமான் தான். உப்பு துப்ப வைக்கும், இனிப்பு விழுங்க வைக்கும். ஆனால் விழுங்க வைக்கிற இனிப்பு நார்மல், விழுங்க வைக்கிற உப்பு யாரு? இன் உப்பு இனிப்பு, இனிமையான உப்பு இனிப்பு, அது யாரு? சிவபெருமான். கரும்பே, கரும்புனோட சிறப்பு இனிப்பு மட்டும் இல்லை, ஒரு பக்கம் கசகம், மேல் பக்கம் கசகம், கோந்த அலையுமாங்க, கீழ்ப்பக்கம் கடிக்கவே முடியாது, நடுவுல தான் நல்லா இருக்கும். இப்படிதான் வாழ்க்கையும் அப்படிதான். நம்ம செயல் பொறுத்து தான், நம்முடைய செயல் தான் நம்முடைய வாழ்க்கையை அடிக்கரும்பாகவோ மேல்கரும்பாகவோ நடுக்கரும்பாகவோ மாற்றும். கூடவே பூர்வ ஜென்ம புண்ணியமும் பாவமும், அதுதான் கரும்பு குறிக்கிறது. விரும்படியார் எண்ணகத்தாய், மீது விருப்பமுள்ள அடியார்கள் எண்ணுகிற மாதிரி நடந்து கொள்ளுகிறவன். அவங்கெல்லாம் சுயநலத்தை பார்க்க மாட்டாங்க. இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை வருதுன்னு வச்சுக்குவோம். பாகிஸ்தான்காரர் பாகிஸ்தான் ஜெயிக்கணும்னு விரும்புவார், இந்தியாக்காரர் இந்தியா ஜெயிக்கணும்னு விரும்புவார். ஆனா ஒரு பெரும் மத தலைவர் யாரா வேணா இருக்கட்டும், நம்ம போய் கேட்டோம் இந்த மாதிரி இந்தியா பாகிஸ்தான் சண்டையா இருக்குதுன்னா சமாதானமா போகணுங்க, உயிர் அழிவு கூடாது, பூமி நிம்மதியா இருக்கணும், பூமியில் அமைதி நிலவணும்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், நியாயமா கேட்பான். அந்த மாதிரி விரும்புகிற அடியவர்கள் எண்ண ஓட்டத்திற்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்ளுகிறவன் உலகுக்கு உயிரானாய். இந்த உலகத்தினுடைய அடிப்படை உயிர் அவர்தான். இப்போ கணவனுடைய உயிர் எது? மனைவி. உனக்காக உயிரையும் தருவேன் அப்படிம்பாரு கணவன். உடனே மனைவி உயிரை வாங்கத்தானே இருக்கிறீங்க அப்படிம்பா. ஆக உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே வந்திரு பெருந்துறையாய் வழியடியோம். இந்த வந்திரு பெருந்துறையாய் அப்படிங்கிறது, வன் அப்படின்னா வலிமையானவன், கடுமையானவன் அர்த்தம். சிவபெருமான வந்து ரெண்டா எப்பவுமே இரக்கம் காட்டுறவராக காப்பாத்துறவராக நினைக்க கூடாது. சிவபெருமான் சோதிக்கிறதுன்னா என்ன? நம் தப்புக்கு அவர் தருகிற தண்டனை, அதுதான் சோதனை. பாலகுமாரன் கூட எழுதியிருப்பார், கடவுள் நல்லவங்களை சோதிப்பான் ஆனா கைவிட மாட்டான் அப்படின்னா, கெட்டவங்களுக்கு எல்லாம் கொடுப்பான் ஆனா கைவிட்டுருவான் அப்படின்னா, தூக்கி போட்டு மிதிச்சிருவார் கெட்டவனை, நல்லவனை மிதிக்கிற மாதிரி கால் கிட்ட கொண்டு போய் தூக்கி வச்சிருவார். அதுதான் அதுதான் டிஃபரன்ஸ். அப்போ அந்த நல்லவனை மிதிக்கிற மாதிரி காலுக்கு கிட்ட கொண்டு போறப்ப நல்லவன் வழக்கமா கத்துவான், நான் நல்ல பக்தனா இருந்தனே, நல்லது செஞ்சனே, நியாயமா இருந்தனே, எல்லாம் போச்சே. அப்புறம் மேலே கொண்டு வந்து நிறுத்திடுவார். கண்ணகத்தே நின்ற கழிதருதேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் என்னகத்தாய் வந்திரு பெருந்துறையாய் வழியடியும் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. இந்த பூமியில வாழணும். பல பேர் பூமியில இருக்கிறோம். வாழுவது வேறு, இருப்பது வேறு. அடுத்தவர் உணவை திருடாமல், அடுத்தவர் வனத்தை பறிக்காமல், நம்பிக்கை துரோகம், காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியம் என்றெல்லாம் அதீத அளவில் பயன்படுத்தி தோற்று போய் இப்படி எத்தனை பேர் இருக்கிறோம். ஆனா நம்ம உலகம் சொல்லும், ஆ அற்புதமான வாழ்க்கை. ஆமா, பதவியில் இருக்கிறப்போ நம்ம என்ன பண்றோம்? மோசமான ஆள் கூட பதவிக்கு வந்துடுறாங்க, அல்லது நல்ல ஆள் கூட மோசமா போயிடுறாங்க. நம்ம பதவியை தான் பார்ப்போம். ஆள் உயர மாலை போடுவோம் ஒருத்தருக்கு. ஏன்? நாம் உயர அவருக்கு மாலை. ஆமா, அவர் மாலை வாங்கிறவருக்கு தெரியும் போடுற ஆள் உயர மாலை போடுறாருன்னு. அப்படி இந்த உலகத்தில் எல்லா வகையாகவும் இருக்கின்றன. அதை சிவபெருமான் விட்டுற மாட்டார். நம்ம எல்லாருக்குமே இருக்கிற சந்தேகம் என்ன? நல்லவன் வாழ்வான்ங்கிறோம். இல்லையே, கெட்டவன் நல்லா தானே இருக்கான், அவனுடைய கடைசி காலம் மோசமானதாக இருக்கும், அல்லது அவனுடைய வம்சத்திற்கு சிரமம் இருக்கும். அதனாலதான் சொல்றான், வந்திரு பெருந்துறையாய் வழியடியோ கண்ணகத்தே நின்ற கழிதருதேனே கடலமுதே விரும்படியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய். இப்படி எல்லா வகையிலும் நல்லவனுக்கு நல்லது செய்து கெட்டவனுக்கு கெட்டது செய்து, சில நேரங்கள்ல மாறி நடக்குதே, அதுக்கு பேர் தான் புண்ணிய கணக்கு.
பூர்வ ஜென்ம புண்ணியம், முன்னோர்கள் சேர்த்து வச்ச புண்ணியம், அல்லது முன்னோர்கள் சேர்த்து வச்ச பாவம். கடுமையான உழைப்பாளிகள் இருக்கிறார்கள், பெரிய அளவில் வர முடியல. ஏன்? செருப்பு போட்டு கொண்டு போகிறோம், அதையும் தாண்டி முள் குத்துகிறது. செருப்பு போடாமல் போகிறோம், முள் குத்தாமலே இருக்கிறது. கல்லு முள்ளும் காலுக்கு மெத்தையினும் போறாங்க. என்ன காரணம்? இதனால்தான். எனவே சிவபெருமானே வந்திருப்பெருந்துறையாய், கெட்டவர்களை நீ அழிப்பாய். ஆமா, தேவர்களை எல்லா டைமும் காத்தது கிடையாது சிவபெருமான். தேவர்களுக்கு அசுரர்களிடமிருந்து தண்டனை வாங்கி கொடுப்பதும் சிவன் தான். தேவர்கள் ரொம்ப ஓவரா திமிர் பண்ணுனா அவர்களை தண்டிப்பதற்கு அசுரர்களை உருவாக்குவதும் சிவன் தான். அப்புறம் அதே அசுரர்களை தேவர்கள் வந்து அழுவாங்க, கதறுவாங்க, அப்ப தண்டிக்கிறதும் சிவன் அசுரர்களை. ஆகவே இரண்டு வழிகளிலும் நீ எங்களை காப்பாற்று. உலகுக்கு உயிர் நீ, எங்களுடைய அடிப்படை வாழ்க்கையினுடைய அடிப்படை நீ, எங்களுடைய வாழ்க்கையை பொறுப்பேற்றுக்கொள். எப்படி குழந்தைக்கு பொறுப்பேற்றுக்குதா, அதுக்கு தெரிஞ்சது ஒண்ணுதான், அழுகும், அவ்வளவுதான். அம்மாவுக்கு தெரியும் சாப்பாடு கொடுக்கறதா, இல்லை யூரின் போயிடுச்சா, இல்லை குளிப்பாட்டி விடணுமா, இல்லை பால் கொடுக்கணுமா, எல்லாம் அம்மாவுக்கு தெரியும். நீ தான் என்னோட அம்மா, நாங்கள் குழந்தை, அழுக மட்டும்தான் தெரியும். ஆகவே இந்த மாணிக்க வாசகருடைய திருப்பள்ளி எழுச்சியே அழுகை தான். ஏன் தொண்டர் அடிப்படை ஆழ்வாரும் திருப்பள்ளி எழுச்சி எழுதியிருக்கிறார் எம்பெருமான் நாராயணன் நினைச்சு. அது மக்களிடையே அவ்வளவு, வெகுஜன மக்களிடையே அவ்வளவு பயன்பாட்டுக்கு இல்லை. ஆனால் மாணிக்க வாசகருடைய திருப்பள்ளி எழுச்சி மார்கழி முழுக்க சிவபக்தர்களிடையே பயன்பாட்டில் இருக்கிறது. ஆண்டாள் திருப்பாவை அளவுக்கு வைணவ மக்களிடையே பயன்பாட்டுக்கு தொண்டரடி பாடி ஆழ்வாருடையது வரல வெகுஜன மக்கள் கிட்ட. எனவே இந்த திருப்பள்ளி எழுச்சியிலே எம்பெருமான் சிவன் இதைத்தான் சொல்லுகிறார். நாங்க குழந்தை பிரார்த்தனைங்கிற பேர்ல அழுகுறோம், புலம்புறோம், நீ பார்த்துக்க, கை விட்டுறாத. தண்டனை உண்டு எங்களுக்கு தெரியும். அந்த தண்டனையை ஏற்றுக்கொள்ளுகிற பக்குவம், அந்த தண்டனை அனுபவிக்கிற மனோதிடத்தை எங்களுக்கு கொடு என்று கேட்கிறார் சிவபெருமான். அதான் சிறப்பு. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.